அம்மா ஆ என் டைலாக் நீ சொல்லிட்டியே, சூப்பர் போ.
வாழ்க வளமுடன் கண்ணா.
ஆ
அதான் இன்னைக்கு வந்து நம்ம வந்து நீ நடிச்ச ஃபர்ஸ்ட் படத்துக்கு ரிலீஸ்க்கு போகிறோம். Mister how first day first show Mister housekeeping Vaitheeswaran கோயிலுக்கு போகிறோம்.
ம் first day first show. ம் நான் வாங்கி கொடுத்த புடவை எப்படி இருக்கு?
நீ வாங்கி கொடுத்த படம் வந்து அந்த காசியில் வாங்கி கொடுத்த வீவர்ஸ்டேதே வாங்கிட்டு வந்தேன். ஏன் அந்த டிசைன் ரொம்ப நல்லா இருக்கு.
ம் ம் ம்
இது வந்து யங்ஸ்டர்ஸ் போட்டால் இன்னும் நல்லா இருக்கும் நம்மளை விட. பட் எனிவே நான் ரொம்ப கிராண்டாக வாங்கிட்டேன்.
ம்
எக்ஸலண்டாக இருக்கும். ரெண்டு புடவை வேற வாங்கியிருக்கேன், அது அப்புறம் பார்க்கலாம். இந்த புடவை வேண்டாம், இந்த புடவையை கொண்டு மேலே போட்டு இங்கே போட்டு வந்திருக்க வச்சிருக்க.
சரி, இப்போ எதுக்கு பழைய புடவை மேலே உட்காந்துருக்க? நான் ஒன்றை கேட்குறேன், நீ நான் சொல்கிறேன்.
நான் இதை பார்க்கவே இல்லை, நான் பார்க்கவே இல்லை. ஆனால் ஒன்று சொல்லுவா, பழைய புடவை மேலே மேலே உட்காந்தா புது புடவை வரும்பா.
ம் ஆமாம் ஆமாம். ஸோ நான் ம்
எனிவே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்க போகிறோம், நம்ம பார்க்கலாம். இந்த புடவையை நம்ம வந்து நீ வாங்கி கொடுத்த புடவை ஃபர்ஸ்ட் ஷோக்கு போகிறேன்.
ம்
இந்த புடவையும் ஃபர்ஸ்ட்டாக இனாகிரேட் பண்ணுறேன்.
ஆமாம், right right. Blouse already inaugurate ஆகிட்டு.
அதை இழுத்து அதை தைக்கணும்.
சரி, ஓகே, படத்துக்கு போகலாமா?
படத்துக்கு போகலாம்ப்பா.
ஓகே, ரைட், வாங்க வாங்க வாங்க.
பாய் பாய்.
அம்மா கிளம்பலையா இன்னும்?
அந்த தண்ணி வச்சுக்க எறும்பு வந்துருண்டாதுல,
சரி சரி, வா, கிளம்பு கிளம்பு பார்க்கலாம்.
அதை பார்க்காம உங்கள் அப்பா மட்டும் அப்படியே வச்சு போடுவா. நம்ம எல்லாம் பண்ணி ஆகணும் போ கிளம்புற வரைக்கும்.
சரி சரி, ரைட் ரைட் ரைட், வா வா போகலாம்.
நான் வரேன் அண்ணா,
அப்பாவை கூப்பிட்றியா? ம், ரைட் ரைட்.
நாங்கள் கிளம்புறோம். உங்கள் முகேஷ் வாங்கி கொடுத்துடலாம். என்ன வாழை போட்டு பாரு.
சின்னவாலாம் போட்டுக்கணும்லாம் இல்லை, நீயும் போட்டுக்கலாம் வா. நீ என்ன வாசல்லேருந்து நடந்து ஒரு தூரம் வந்துட்ட,
ஏனோ சின்ன பொண்ணு ஏன் உள்ள விடலையா ஆட்டோவை?
அவள் உள்ளே விட வேணாம், நீ வா, ஏறினே போயிடலாம். அவள் தான் பாவம் வெயிட் வெயிட்டிங் வெயிட்டிங் இருக்கு. சரி, வண்டியில் ஏறுவோம். ஹலோ குட்டி பையா, எங்கே வந்தீங்க? ம் வா வா, ஒன்றும் வேணாம் ஐயா, வரேங்க போகலாம்.
பத்து ரூபா கூட எடுத்து நிற்கிறேன், பர்ஸ் எல்லாமே பிடிக்க போகும்.
ஆ இப்போ நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். வீட்டிலேருந்து கிளம்பிக்கிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக படத்துக்கு போகிறோம்.
ஐயோ என்னமோ பகவானுடையது, அவர் யாரை கொண்டு வர்றாரு அவர் தீர்மானம் பண்றார். நான் நினைச்சு கூட பார்க்கல.
நான் அப்பா வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம சைக்கிள் ஸ்பீடில் போயின்னு இருக்கோம். சைக்கிள் கூட இன்னும் நல்ல ஸ்பீடில் போகும்.
சைக்கிள் கூட முடிச்சுட்டு போயிடுவேன்.
ஆமாம், பத்து நிமிஷத்தில் வயசும் கோயிலே நான் சைக்கிளை முடிச்சுன்னு போயிடுவேன். நான் ஆட்டோவில் இருபது நிமிஷம் கழிச்சு தான் போய் சேர போகிறேன்.
நான் வரதுனால இப்ப அதான் நான் சைக்கிள்ல போயிடுவேன். இல்ல
ஒன்றை சைக்கிள் இருக்கு, என்னால் போக முடியாது.
இல்ல நீ தனியா போடுறதா சைக்கிள்லயே தேட்டருக்கு போயிருப்பேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஹீரோ
அம்மா, we are entering Vaitheeswaran கோயில்.
ஆ பார்க்கலாம் எப்படி அது.
சரியா?
நான் தியேட்டர் நல்லா பெரிய தியேட்டர், இதை புதுசா கட்டின தியேட்டர் தான்.
புதுசாக சூப்பராக கட்டியிருக்கா. சிதம்பரங்காரா, மாயவரங்காரா, ஏன் லோக்கல் சீர்காழி கூட இங்கே தான் வந்து பார்க்கலாம்.
ஓகே ஓகே. ஓ ஓ அது அது இது okay, அது எதுவும் சொல்கிறேன் அந்த மாதிரி பார்க்கலாம்.
ஏன்னா Dolby Atmos, two D Dolby Atmos வந்து காட்டுறேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
அந்த ஆ
சண்முகா தேட்டர் காட்டுறேன் பாரு.
ஓகே வந்துருக்காது.
அம்மா ரொம்ப கிட்ட வந்துட்டோம். வைத்தீஸ்வரன் கோயில் என்டர் பண்ணியாச்சு.
ஓகே
இப்போ நே நேராக போனேன்னா ஜஸ்ட் ஒரு three hundred and fifty sixty மீட்டர்ஸில் இருக்குது.
ஆ
இப்போ போனால் லெஃப்ட்டில் போனால் நேராக போய் மெயின் ரோடு வரும்.
ஓகே ம் ஓகே.
லெஃப்ட்டு போனால் பத்தவர்த்தி ரோடு, நேராக போனால் கோயில். கோயிலுக்கு நேராக எழுத்தாப்புல தான் அது தேட்டர். போமா?
டேரக்டர் கேட்டல.
நல்லா பேசுனேன்.
வணக்கம் வணக்கம். அது அது
ரொம்ப சிம்பிள், டவுன் டு எர்த். ஒரு டேரக்டர் மாதிரி இல்லை, ஒரு சின்ன பையன் மாதிரி சாதாரணமா நம்மளுக்கு ஏத்தாப்புல பேசுறாரு.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. எனக்கு ஏன்னா அவர் தான் என்னோட ஃபஸ்ட்டு டேரக்டர். என்னன்னா என் வாழ்க்கையில் மறக்கவே முடியாத ஒரு டேரக்டர் தான் அண்ணன் அருண் ப்ரோ.
எல்லாம் எல்லாமே யங்ஸ்டர்ஸ்.
கிட்டத்தட்ட நானும் அவரும் ஒரே ஏஜ் தான்மா. We both share the same age.
அழகா அந்த யூடியூப் உனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹர்ஷ வித்யா மந்திரில் உங்க டீச்சர் பத்மினி மேடம் ஸ்கூல்ல உனக்கு யூடியூப்ல இது பண்ணி கொடுத்தாங்க ஸ்கூல்ல ஹர்ஷ வித்யா மந்திரில் தானே.
என்னோட ஒன் இயர் அவரோட சின்னவர் நினைக்கிறேன். ஆனால் அவர் தான் எனக்கு சார். அதனால நான் வந்துட்டோம். ம் உள்ளே வந்தால் வேறு படத்துக்கு ப்ரமோஷன் போட்டு வச்சுருக்கானுவ. ம் சரி ரைட்டு.
ஏய் வா, ஹவுஸ் கீப்பிங் போட பெருசா
போ போட்டுக்கா, ஹவுஸ் கீப்பிங் போட்டுக்கா. காலை பதினோரு மணி.
ஏய் பெருசா போட மாட்டோட பேனர்.
இருக்கு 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 போடுவா. யாருக்கு யாருக்கு என்ன இருக்கும். சரி பார்த்துடுவா. அம்மா, sharing your first experience about cinema.
எனக்குண்ணா இல்லை, நான் ரொம்ப நாள்
அதாவது இப்போ வந்து ரொம்ப வருஷம் ஆகிடுது நீ தியேட்டருக்கு வந்து.
ஆமாம் ரொம்ப நாள் ஆச்சு. நான் தேட்டருக்குலாம் வந்து ரொம்ப காலம் ஆயிடுச்சு.
இப்போ நம்ம எந்த படம் பார்க்க வந்திருக்கோம்?
Mister housekeeping
Mister housekeeping, right. சரி, ஏன் மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் வரணும்னு உனக்கு அவ்வளோ ஒரு ஆர்வம்?
நான் வந்து வந்திருக்கேன், நீ நடிச்சிருக்க.
ம்
நான் வந்து அன்றைக்கி டீசர்லாம் பார்க்க வந்தேன்.
ம் ப்ரீ ரிலீஸ்க்கு வந்த.
ப்ரீ ரிலீஸ்க்கு வந்து. ஸோ இங்கே நம்ம இங்கே இருந்தனால இங்கே ஃப்ரீயாக பார்க்கலாம்.
ஆ அதனால் இப்போது வைத்தீஸ்வரன் கோயில் அப்படின்ற இந்த ஒரு சின்ன கிராமத்தில் இவ்வளோ பெரிய ஒரு தியேட்டர், சரியா? அதை பற்றி நீ எப்படி நினைக்கிற, உன் அனுபவம்?
ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எல்லாமே டெக்னாலஜிலாம் மாறிடுது. அந்த காலத்துலலாம் கிராமத்தில் இருக்கிற தேட்டர்லாம் ரொம்ப இதுவாக இருக்காது, பார்ஷா you cannot expect.
ம்
இப்போல்லாம் வந்து எல்லாம் இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்குது.
Super super. இப்போ நம்ம நம்ம படத்தோட போஸ்டர் போய் பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
ஆ நம்ம போஸ்டருக்கு நிற்கிறது பெருமையாக இருக்குல்ல.
ம்
ம் ரைட்டு. போய் உள்ளே என்ன நல்லா இருக்குன்னு போய் பார்த்துருவோமா படம்?
பார்க்கலாம் பார்க்கலாம்.
சரியா?
ஜவகுமார்கிட்ட சொல்லி பொருளை போட சொல்லட்டா?
இறங்குடா மொத. டேய் டேய், எவ்வளவு நேரம் தானே நீ ஆடுவ?
ம்
இறங்குடா, நானும் ஆடுறேன்.
நீ ஆட்டு ஆட்டு நூறு வர வரைக்கும் நல்லா ஆட்டுறா.
நூறு இறங்குடா, ஆட்டு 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 விடு.
சளி வந்தா மூக்கையே தொடச்சு போட தெரியாது. இதான் பொருளை போட போத. அவ சொன்னால பெஸ்டி இருக்காங்க.
போட்ட மாட்டா. படம் பார்த்துட்டியா? எப்படி இருந்தது?
நல்லா இருந்ததுப்பா. முதல்ல ஒரு மாதிரி இதுவாக போயின்னு இருந்தது. கடைசியில் வந்து அந்த கிளைமேக்ஸ் வந்து இந்த டேரக்டரோட அந்த ஹார்ட் டச் இருந்தது. இந்த லவ் வந்து எப்படிங்கிற அந்த இதை கான்செப்ட் வந்து என்றைக்கு இருந்தாலும் இந்த ரியல் லைஃபோட லவ் வந்து அதுதான் உண்மை அப்படிங்கிறத அதை எடுத்திருக்கார்.
ம்
அதை வந்து பார்த்தோன்னே லவ் பண்ணுறதுங்கிறதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. லவ் அந்த இந்த படத்தில் கொடுத்துருக்கிறது வந்து ரொம்ப நல்லா இருந்தது.
ம் நான் வந்தது ஒரு சில ஓகே சாரி.
புரிய வைக்கிற மாதிரி இருந்தது. ஒவ்வொருடைய ஃபீலிங்ஸ் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
ஆ
அதில் வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுற விதம் வந்து அது ரொம்ப டச் பண்ணுது.
நான் வந்தது ஒரு சில ரொம்ப கம்மியான இடமா இல்லை உனக்கு எப்படி இருக்கு? நான்
இல்லை, இது வரைக்கும் உனக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டு இடத்துக்கு வந்திருப்ப போல. பதி பதிமூணு இடத்துல வந்திருக்கேன்.
பதிமூணு இடத்துல. ஆ
ஒரு நல்லா தான் இருந்தது.
ம்
ஒன்று இது நிறைய நீ நிறைய பண்ண பண்ண தான் உனக்கு you will get more idea. இப்போதான் ஃபஸ்ட்டு ஃபிலிம்னால என்னன்னு தெரியாத உள்ளே வந்திருக்கேன் இல்லையா?
சரி, ஓகே. அப்போ இன்னைக்கு இருபத்தி நாலு தேதி ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்த்துருக்கோம்.
ஆமாம்,
ஸோ மக்களுக்கெல்லாம் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டேன், எப்படி எல்லாரையும் பார்க்க சொல்லுங்க.
இது கண்டிப்பாக எல்லாரும் பார்க்கலாம். நீ நடிக்கிறேங்கிறனால நான் சொல்லலை.
ம்
இது வந்து நன்னா புது டைரக்டர் அருண் ரவிச்சந்திரன் தான் அவர் பேர்.
ஆமாம் அது ம்
அவர் நன்னா பண்ணியிருக்கார். அதை பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் அது. லிவிங் ரிலேஷன்ஷிப்புக்கும் அந்த இதுக்கும் சுச்சுவேஷனலுக்கும் அதை அழகாக புரிய வச்சிருக்காரு.
ம் சுச்சுவேஷனல்ஷிப்புக்கு ம்
அது இந்த காலத்து யங்ஸ்டர்ஸுக்கு அது கொஞ்சம் புரியும் அப்படி.
புரியுற மாதிரி. ம்
நானும் அப்போ இருந்த லவ் வேறு, இப்போ இருக்கிற லவ் வேறு. ஜென்ரேஷன் டு ஜென்ரேஷன் நிறைய மாறுதல் இருக்குது.
ஓகே.
ஸோ ஒரு ஒரு இண்டிவிஜுவலோடைய இதை வந்து கேரக்டரை வந்து அந்த லைஃப் ஸ்டைலை வந்து நம்ம வந்து நமக்கு பிடிக்கலங்கிறது that is different. அடுத்த வாரம் அதை வந்து மட்டமாக பேசக்கூடாதுங்கிறது அதை அழகாக புரிய வச்சிருக்காரு.
ம்
அதே பால் நமக்கு வரும், அப்போ தான் நமக்கு அது புரியும்.
ம்
அது வந்து அழகாக புரிய புரிய வச்சிருக்காரு.
ம் சூப்பர்.
ரொம்ப நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
ஓகே. ம் ம் படத்தை பார்த்து படத்தை பார்த்து முடிச்சிட்டோம், கிளம்புறோம்.
ஆமாம்,
தியேட்டருக்கு ஒரு பாய் சொல்லிடுவோமா?
வா, நல்லா இருக்கு தியேட்டர். அந்த டால்பை ஆட்டோ என்ன
டால் பாய் இல்லை, டால்பி அட்மாஸ்.
டால்பி அட்மாஸ்ங்கிறதெல்லாம் புதுசு புதுசாக எனக்கும் வந்து இதெல்லாம் புதுசாக இருக்குது.
நானும் அந்த கரெக்டாக தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன், பார்ப்போம்.
கிரா இந்த மாதிரி ஒரு சின்ன டவுனில் வந்து
சரி, எத்தனை வருஷம் கழிச்சு இப்போ தியேட்டருக்கு வந்திருக்க?
நான் வந்து நைன்டி த்ரீ வரைக்கும் சினிமா பார்த்துருக்கேன், நைன்டி ஃபோர் வரைக்கும்.
ம்
அப்புறம் டூ தௌசண்ட் செவனில் உன்னை தூக்கிட்டு குழந்தையா இருக்கும்போது போனது.
ஆ
அதுக்கப்புறம் சினிமாவே கிடையாது. யார் கூட்டின்னு போ, தனியாக நான் போக மாட்டேன்.
ம்
அப்புறம் இந்த சன்னி சன் டிவி அதிலலாம் வரும்ல, நான் சாட்டர்டே சண்டேலாம் ஃபிலிம் வரும், அதுவும் பார்த்தேன்.
ம்
அப்போ அதுவும் நின்று போயிடுது.
சூப்பர்.
ஸோ இப்போ வந்து புதுசு இப்போ திருப்பி
இன்றைக்கி வந்து பார்த்தாச்சு. இனிமேல்ட்டு நான் மென்மேலும் படங்கள்லாம் நடிக்கணும்னு நான் ஆசீர்வாதம் பண்ணேன். பண்ணிட்டேன்னா அது மூலியமாக நீ தியேட்டருக்கு வருவீங்க, அதுக்கு சொல்ல வந்தேன்.
சான்ஸ் கிடைக்கட்டும். ஓகே.
சரி, ரைட்டு. அப்
என்னோட அனுபவம் என்னன்னா, எல்லாம் தெரிஞ்சவா ஒரு இடத்துல வர முடியல.
ஆ
ஒரு ஷோ நடக்கிறது, குக்கிங் ஷோனா நல்லா நல்லா குக்கிங் பண்றவாளுக்கு அந்த அந்த இடத்துல இருக்காது. தெரியாதவாளை தான் அது வைக்க வச்சா அது அது ஒரு அது இந்த ஷோ நல்லா போறது. நடிப்பை பத்தி எவ்வளவோ பேர் கனவோட இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. நேரம் கியூ நிறைய தெரியாதவா நமக்கு நிறைய பேர் இருக்கா. நிறைய ரோல்ஸ் எல்லாம் நடிச்சு பார்க்கக்கூடிய திறமை உள்ளவாலாம் வராது வெளியில. நமக்கு சினிமா, நான் உன்னை பொறுத்த வரைக்கும் சினிமாவா நினைச்சே பார்க்கல. அந்த ரோல் வந்து பதிமூணு இடத்துல வந்திருக்கேன் இல்லையா, அதெல்லாம் வந்து நினைச்சு பார்க்க முடியாத ஒரு விஷயம்.
ஆ பதிமூணு இடத்துல
நான்லாம் நினைச்சதே இல்லை கனவுல கூட. ஏன்னா அந்த மாதிரி நான் உன்னை பார்த்தது இல்லை. சில பேர் ஆக்டிங் ஸ்கில்ஸ் அதிகமா இருக்கும், அவளை மாதிரி பேசுவா, காமெடியன் மாதிரியே பேசுவா, ஹீரோ மாதிரி பேச சில பேர் பேசுவா, ஹீரோயின் மாதிரி சில பேர் பேசுவா.
கண்ணாடி கழட்டு. ஆ ஆ
எதை கொடுத்தாலும் அதே மாதிரி நடிக்கக்கூடிய தன்மைகள் உள்ளவா அவளுக்கு வந்து அந்த சினிமாவில ரொம்ப க்ளோஸா வர முடியல.
ஆ
ராவா இருக்கிற ஒண்ணும் தெரியாதவா வர்றது வந்து நிறைய கண் நடக்கிறது.
ம்
அது லைஃப் டைத்துல நான் நிறைய பாக்குறேன்.
ம்
சமைக்க தெரியாதவாள சமைக்க வைக்கிறது, நடிப்பே என்னன்னே தெரியாத நடிக்க வைக்கிறது.
ஆ
ஸோ அந்த மாதிரி ஒரு உன்னை ராவா பார்த்தேன். ஒண்ணுமே I feel ஒண்ணுமே தெரியாம போறதுதான் நல்லது.
ம்
தெரிஞ்சு போனா அது அங்க சரியா இல்லை, அது சரியா வரமாட்டேங்கிறது, அது ஏன்னு தெரியல.
ம்
அது உன்னை பார்த்த வரைக்கும் ஒரு அனுபவம்.
ஓ
நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, ஒண்ணுமே தெரியாத இருக்கிறவ தான் எங்களுக்கு வேணும் பாலம் டேரக்டர்ஸ், அவளை வச்சு பண்ணி தான் அவ அதுல அவ ஏதோ செதுக்குவா.
ம்
ஸோ அது ட்ரூ,
ம்
நல்லா இருக்கு.
thank you. ம்.
அப்போ ஃப்யூச்சரில் நான் நடித்தேன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நடிகர் நிறைய படம் பார்க்கணும்.
ஆ
அது என்னெல்லாம் எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் நிறைய கலெக்ட் கலெக்ஷன் வச்சுக்கணும். ஒரு ஐடியா நிறைய தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நமக்கு சினிமா நடிக்கணுங்கிறவா தான் அது வருஷக்கணக்காக பார்ப்பான்.
ஆ
நமக்கு அது மாதிரி ஐடியாவே இல்லையே. திடீர்னு அது சான்ஸ் வந்தது.
ஆமாம் ஆமாம்.
So you should see lot of things around cinema. பத்து சினிமா வச்சு பார்த்து அது எப்படி ரிப்பீட் பண்ணி பார்க்கணும். நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒன்றுமே தெரியாத போனது தான் போன பெரிய ப்ளஸ் பாயிண்ட்.
ஆ
எல்லாம் தெரிஞ்ச இடத்துல நீ நிற்கலை.
ஆ
நான் அதை எதிர்பார்த்தேன் லைஃப் லைஃப்ல தெரியாத இடத்துல வந்திருக்கேன். அதுதான் இங்கே சார் ஒரு விசேஷமாக பார்க்குறேன்.
thank you.